இருக்கும். மனைவி என்ன முன்னாடி ஃபுல்லா அந்த காலத்துல வேற எந்த உறவுகளும் இல்லை. கூட பிறந்த சகோதரியை தான் அவங்க திருமணம் செய்ய முடியும். ஏன்னா கர்த்தர், தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ரெண்டு பேரையும் உருவாக்கிட்டு நீங்க பலுகி பெருகுங்கள் சொன்னாரு. அப்ப பலுகி எப்படி பெருக முடியும்? அவங்க குழந்தைகளை பெற்று அது அவங்க சகோதரியை திருமணம் செஞ்சாதான் பலுகி பெருக முடியும். அப்போ ஆபிரகாமை நீங்க எடுத்துக்கிட்டாலும் பாரு, ஆபிரகாம் வந்து சாராள் அவனுக்கு தங்கை முறை தான். அது எப்போ வந்த சன்னதி? அதுக்கப்புறம். இது அதுக்கு முன்னாடியே வந்த சன்னதி. அப்ப கண்டிப்பா வந்து அவங்க வந்து சகோதரியை தான் திருமணம் செய்ய முடியும். சரியா? தன் மனைவிங்கிற ஒரு காரணம் நம்பர் 1. இன்னும் ஒண்ணு, இதை நான் வந்து இது எப்படிப்பா உறுதிப்படுத்த முடியும், சகோதரிங்க அடுத்து இல்லையே அப்படின்னு நான் யோசிக்கும் போது கர்த்தர் இன்னொரு காரியத்தை எனக்கு வெளிப்படுத்தியிருக்கார். பாரு, என்ன வசனம் அப்படின்னா, கண்டுபிடிக்கிற எவனும் என்னை கொன்று போடுவானேன்னு வருது. சரியா? இப்போ வேற ஒரு